இன்றைக்கி எனக்கு வந்து இந்த குழம்பு வைக்கிற ஐடியாவே சுத்தமாக இல்லை. தயிரை வச்சு சிம்பிளாக முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான். இன்றைக்கி என்னென்னு தெரியல, தயிர் சாதம் சாப்பிடணும் போலயே இருந்தது. சரி, அதனால் தயிரை வந்து சிம்பிளாக தாளித்து வச்சுட்டு இதுக்கு வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். அதனால் ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் இருந்தது. அதை வந்துட்டு நல்லா மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணி பசங்களுக்கும் கொடுத்து விட்டுட்டேன். எனக்கும் மத்தியானத்துக்கு அதுதான். இந்த உலகத்தில் வந்துட்டு எல்லாரும் ஓடு ஓடுன்ட்டு ஏன் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க? பணத்துக்காகத்தான். நம்ம நல்லா வாழணும், நம்ம ஒரு கார் வாங்கணும், நம்ம ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் இந்த மாத சம்பளம் வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு அந்த ஆசைகள் வந்துட்டு நமக்கு நிறைய இருக்கும் இல்லையா? இந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் சரி, மாலுக்கு போனாலும் சரி, அது எல்லாத்தையும் பார்க்கும்போது இதை வாங்கணும் அதை வாங்கணுன்ட்டு அந்த ஆசை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆசைகள்லாம் வந்துட்டு இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு சேவிங்ஸ் பண்ணுறதை மட்டும் நம்ம விடவே கூடாது. நானும் இப்படி தான் உண்டியல் வாங்கி சேமித்து வச்சேன். ஆனால் அதை பூட்டி திறக்கிற மாதிரி ஒரு உண்டியல் வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் சேமித்து வைப்பேன். அது பார்த்தீங்கன்னா திரும்பவும் நான் எடுத்துருவேன். இந்த மாதிரி தான் போயிட்டே இருந்தது. ஹஸ்பண்ட் கொடுக்குற வருமானத்தில் நமக்கு தேவைகள்ன்ட்டு ஒன்று இருக்கணும். அதே மாதிரி நமக்கு ஆசைப்பட்டதை வாங்கணும் அப்படின்றது ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வயசானதுக்கப்புறம் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அப்பயும் ஒரு சேவிங்ஸ் இருக்கணும் இல்லையா? அது வந்து ஒரு 3 பங்காக நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அந்த மாதிரி பேங்க்லேயோ இல்லை உண்டியல்லையோ நீங்கள் எங்கே எந்த சேவிங்ஸில் வேணாலும் போட்டு நம்ம இதுக்குன்ட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆசைப்படுறதெல்லாம் வாங்குறது வேற, நம்ம தேவைப்படுற பொருள் மட்டும் வாங்குறது அப்படின்றது வேற. நம்மளுக்கு வந்து இந்த வீட்டுக்கு இது தேவையா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வாங்கணும்.